வணக்கங்க. 6/6/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் இருக்கிற தெளிவான விளக்கம், சந்தேகம் எது இருந்தாலும் நீங்கள் அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க அதனுடைய பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. நல்ல தொழிலமைப்பு, நல்ல சுறுசுறுப்பு. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 to 10 மாதங்கள் ஆகுதுங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு எல்லாமே ஏற்ற திருப்தியான கன்று. காங்கேயத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான மயிலை காளை கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் வேணும், வயிறு தொங்கல் இல்லாமல், தொப்புள் இறக்கம் இல்லாமல், நல்ல திமிழமைப்போட நல்ல ஊக்கத்தில் தெளிவான காளைக்கன்று வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சூழல்னால கன்றுகள் மாற்றிக்கலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்பெல்லாம் நேரில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதோ அந்த சமயங்களில் நேரில் வந்து பார்த்து எந்த கன்று திருப்தியாக இருக்குதோ அந்த கண்ணுக்கு மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும், அதுக்கு மேலே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஏன்னா ஒரு கண்ணுக்காக அதிக வாடகை கொடுத்து சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த தரமான ஒரு மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க. ஒரு வீட்டில் பிடிச்சாலே தெரியுது எந்த அளவுக்கு கன்று சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்ட்டு. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பக்குவமாக கண்ணை தயார் பண்ணிக்கலாம். பயங்கர வேகத்தில் நல்ல சூட்டிப்பான கன்று வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. விலை 22,000 ரூபாய். வயது 9 to 10 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் இல்லை. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் கிடையாது, வால் இறக்கம் இருக்குது, தாடை ஒரு துளியோடு இறக்கம் இல்லைங்க. எல்லாத்துலேயும் கூறுவாராக இருக்கிற தரமான மயிலை காளை கண்ணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதங்கள் இருக்கும். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தரமான ஒரு செவலை காளை கன்று வேணும், சூட்டிப்பான கன்று, சுறுசுறுப்பாக இருக்கணும், நல்ல கூறுவாராக இருக்கணும்னா இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. கன்றுக்கான வயது 7 மாதங்கள்ங்க. கன்று நல்ல நெட்டுப்போக்கான கன்று, வயிறு தொங்கல் இல்லாத, தொப்புள் இறக்கம் இல்லாத, தாடை இறக்கம் இல்லாத, வால் இறக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தரமான காங்கேயம் செவலை காளை கன்று. விற்பனை விலை 16,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிட்டு விவரங்களை கேட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஊர்களுக்குமே நம்ம வண்டி வாகனங்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்குதுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் டு 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து அவங்க வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை மாடுகள்ங்க. வண்டி பழக்கம் இருக்குதுங்க, உழவு பழக்கம் இருக்குதுங்க. இதில் வளத்தில் இருக்கிற மாடு 4 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. ரெண்டுமே ஈன்னா நாலாவது ஈத்துங்க. இந்த மாதிரியான வண்டி உழவு பழக்கத்தோடு இருக்கிற மாடுகள் வந்து எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரியான மாடுகளை நம்ம மீண்டும் வளர்க்க யாரும் முன் வரல அப்படின்னா தெரிஞ்சோ தெரியாமலோ மாடுகள் எல்லாமே அடிமாடுகளாக போயிடுது. அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு வண்டி உழவு பழக்கத்தோட ஒரு மாடுகள் பொட்டை மாடுகளை கொண்டு வர்றதுங்கிறதுலாம் இன்றைக்கி யாருமே சாத்தியமில்லாத ஒரு சூழல் ஆயிடுச்சுங்க. அதை பழக்கிறவங்களும் மெனக்கடலும் யார்கிட்டையுமே அந்த டைமு யார்கிட்டையுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. ரெண்டுமே நாலா நீத்து, ரெண்டுமே சுழி சுத்தம், வண்டி உழவு பழக்கம் தெளிவாக இருக்குது. வளத்தில் இருக்கிற மாட்டுக்கு வளத்தில் இருக்கிற மாடு 4 மாதம் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. ரெண்டுமே கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், காங்கேயங்கன்று போடும். இந்த ஜோடி உழவு மாடுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. ஜோடியாக வண்டி உழவு மாடு வேணும், உழவு பழக்கத்தோடு வேணும், சின்ன சின்ன ஒரு குறுநில விவசாயிகளாக இருக்கிறவங்க, ஒரு 50 சென்ட்டு 1 ஏக்கர் 2 ஏக்கருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு டிராக்டர் செலவை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான பசுமாடுகளை கூட நம்ம வாங்கிக்கலாமுங்க. இன்னும் அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் அதிகபட்சம் இன்னொரு 2 to 3 மாதம் வரைக்கும் உழவுல ஓட்டலாம். ஏன்னா ஒரு மாடு சினையாக இருக்கிறதுனால. இன்னொரு மாட்டுக்கு வந்து மயிலக்காலை போட்டிருக்குது, இன்னும் வந்து சினை உறுதியாகலை. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நல்ல மாடுகள், உழவு மாடுகள், வண்டி மாடுகள், நாலாநீத்து மாடு, காங்கேயம் மாடு ஒரு ஜோடி லோ பட்ஜெட்டில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கறவைத்திறன் பார்த்திங்கன்னா வளர்த்து மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்குவம் பண்ணி மாட்டை வச்சுருந்தீங்கன்னா 2 1.5 கறக்குங்க.
இடத்து மாடு அதே மாதிரி தானுங்க. நம்ம எந்த அளவுக்கு பக்குவமாக வச்சுருக்கிறோமோ அது வரைக்கும் கறவைங்க. ரெண்டுமே உடசலாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, தொடர்ந்து வண்டியிலையும் உழவுலையும் மாடுகளை ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால மாடு கரிப்பிடித்தம் இல்லாமல் இருக்குதுங்க. ஓய்வாக இருக்குது. வெறும் வந்து வீட்டு தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். எந்த வண்டி பழக்கம் உழவு பழக்கம் இல்லைன்னா மாடுகள் ரெண்டுமே இன்னும் ஜம்முன்னு இருக்குங்க. ஆனால் ரெண்டு மாடுகளுமே தொடர்ந்து வண்டிக்கும் உழவுக்கும் போயிட்டுருக்கிறதுனால தான் பார்வைக்கு கொஞ்சம் இளைப்பாக தெரியுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 பற்கள் ரெண்டுக்குமே தெளிவாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்படுறது இல்லை. ஒரு மாடு செனை, ஒரு மாட்டு காலை போட்டிருக்குது. ஜோடியோட விலை 64,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அடுத்தது நீங்கள் வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க. 2 பல்லு HF கிடாரிங்க. 5.5 மாதம்லேருந்து 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. HF சினை ஊசி போட்டிருக்குதுங்க. நல்ல தோகமடி இருக்குதுங்க. வாங்கி மேய்ச்சி விற்பனை செய்கிறவங்களுக்கும் இல்லை இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ ஒரு நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. 2 பல்லு தலையீத்து 5.5 மாதத்துலேருந்து 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல கால் ஊக்கம், நல்ல மடியால் சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரியான கருப்பு சட்டை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் வார வாரம் வியாழக்கிழமை நடைபெறக்கூடிய வாரச்சந்தையில் அதிகாலை 2 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நடைபெறுதுங்க. இந்த மாதிரியான HF மாடுகள் 60,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஒரு மாடு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இந்த வாரம் வந்து 2 HF மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாளர் வந்து 3,90,000 ரூபாய் விலை குறிப்பிட்டாங்க. வாங்கக்கூடிய நபர்கள் வந்து 3,10,000 வரைக்கும் கேட்டு அவங்க கொடுக்கலிங்க. ஏன்னா HF மாடுகளுக்கு அந்த மாதிரியான டிமாண்ட் இருக்குதுங்க. நல்ல பேட்சுங்க. ரெண்டே பல்லு தானுங்க. செனைக்கு உத்தரவாதம். 4 காம்பில் பால் வர்றதுக்கு பார்த்தீங்கனாலே காம்புகள் தெரியும், கீழே மடி எவ்வளோ தலை தலைன்னு இருக்குது அப்படிங்கிறதுக்கு. செனைக்கு உத்தரவாதம், 4 காம்பில் பால் வர்றதுக்கு இப்போயே நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.